ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து சூப்பராக ஒரு மிளகு ரசம் செய்ய போகிறோம். ஸோ இப்போ வந்து பனி ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இப்போ குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு சளி பிடிக்குது. ஸோ இந்த டைமில் நீங்கள் இந்த ரசம் வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. சளிக்கு ரொம்பவே நல்லது. சீக்கிரமாக சளியும் வந்து குறைஞ்சிடும். ஸோ அதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கோங்க. எப்போ நீங்கள் வந்து புளி ஊற வைக்கும் பொழுது புளியை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கோங்க. புளி சேர்த்துட்டு இது கூட அரைக்கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு இது கூடவே ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் தண்ணி வந்து வெது வெதுப்பான சூட்டில் இருக்க மாதிரி சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். சுடு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு ஊற வச்சுருங்க. அடுத்ததுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அதே அளவு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு இன்னும் கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 1/2 டீஸ்பூன் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. தோல் உரிக்காமையே சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப பேஸ்ட்டாட் ஆகிடும். ஸோ பாருங்கள், இது போல் வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம ஊற வச்சுருக்க புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து தக்காளியும் நல்லா வந்து ஊறிடுச்சு, புளியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வந்து கரைச்சிட்டு இதில் வந்து உங்களுக்கு தக்காளியோட தோல் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை எடுத்துருங்க. இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி இருக்கட்டும். அது நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை கரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. முழுசு முழுசாக இல்லாத மாதிரி பார்த்து கரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு மண்பானை எடுத்திருக்கேன். பானை வந்து லேசாக ஹீட் ஆனதும் நீங்கள் வந்து இதில் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து முழுமையாக லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம சமைக்கும் பொழுது பானை வந்து ஹீட் ஆகும் பொழுது விரிசல் விட ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் ஹீட் ஆனதும் இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம பூண்டு சீரகம்லாம் அரைச்சோம் பாருங்கள், அதை வந்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து முழுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி வந்து கருகி போயிடும். ஸோ சேர்த்துட்டு இதை வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ அதை நல்லா வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளியும் புளியும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ சேர்க்கல, நான் வந்து கடைசியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து முதல்லையே பெருங்காயத்தூள் சேர்த்துப்பீங்க அப்படின்னா இது போல் கூட சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து புளியும் தக்காளியும் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ நான் வந்து இன்னும் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். அதாவது ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ இது வந்து நமக்கு சரியாக இருக்கும். இதில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருப்பேன், நம்ம தாளிக்கும் போது பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான். நான் வந்து இந்த மிளகு ரசம் செய்யும் பொழுது பெருங்காயத்தூள் வந்து கடைசியாக தான் சேர்த்துப்பேன். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு டைம் கலந்து விட்டுட்டு உப்பு வந்து சரி பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் போல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இதை வந்து ஒரு 3 நிமிஷம் நம்ம வந்து மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வைக்க போகிறோம். நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டுக்கோங்க. மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் நீங்கள் வந்து வச்சிட்டாலே போதும். நமக்கு வந்து ரசம் வந்து நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துடும். நீங்கள் வந்து எப்போ ரசம் செஞ்சாலும் ரசத்தை வந்து கொதிக்க விடக்கூடாது. ரசம் வந்து கொதிச்சிருச்சு அப்படின்னா அதோட டேஸ்ட்டு வந்து வேறு மாதிரி ஆகிடும். வந்து எப்போ ரசம் வச்சாலும் கொதிக்க விட மாட்டேன். ஸோ இது போல் ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இது போல் நல்லா வந்து மேலே வந்து நுரை வந்து இருக்கும். ஸோ இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு வந்து அருமையான மிளகு ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த சூடான சாதத்தோடு நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு சைடிஷே தேவையில்லை. ஸோ கண்டிப்பாக இது போல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சளிக்கு ரொம்பவே நல்லது. சீக்கிரமாக சளியும் குறைஞ்சிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.